Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமியார் அம்மா தீபா கிட்ட நான் கொடுக்குற இந்த கயிறை மட்டும் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தீபா கையில் கயிறை கட்டி விடுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு எங்கள் அத்தைக்கு சரியாயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நீ போயிட்டு வா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, இந்த இடம் எங்கே இருக்கணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் அந்த அம்மாவும் தீபா கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் செண்பகவல்லி அம்மன் கோவிலில் தான் எப்போவுமே இருப்பேன், நீ என்னை அங்கே வந்து பாரு அப்படின்வாங்க. அதை கேட்டால் தீபாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நேராக கோவிலுக்கு போயிட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு எங்கடி இருக்க, நான் உனக்காக எவ்வளோ நேரம் தெரியுமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. அப்போ ரம்யா வந்து என்ன சொல்லிட்டு இருக்க தீபா, நான் வந்து கோவிலில் உன்னை தேடி பார்த்தேன், அதுக்கப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் கார்த்திக்கும் வந்து தேடி பார்த்தாங்க, ஆனால் நீ அங்கே இல்லவே இல்லைன்னு வந்து எல்லாருமே சொன்னாங்க, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்வாங்க. அது சரி, அதை கேட்ட தீபா வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்க ரம்யா, நான் உனக்காக தான் இவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சரி நீ வரலன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உனக்கு கால் பண்ணேன் அப்படின்வாங்க. சரி நீ எனக்கு முதல்ல கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்லன்னு அப்படின்னு ரம்யா கேட்கும்போது அதுக்கு தீபா வந்துட்டு நீ தானே அம்மா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க சொன்ன, அதனால தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன், நீ ரொம்ப நேரம் ஆயிடுச்சா வர்றதுக்கு, பரிகாரத்துக்கும் நேரம் ஆயிடுச்சா, அதனால தான் நான் இப்போ உனக்கு கால் பண்ணேன், சீக்கிரமாக வா, நீ வந்து பார்த்தாலும் நான் இங்கே தான் இருப்பேன், இல்லைனாலும் நான் அந்த கோவிலில் தான் இருப்பேன், அதனால நீ வேறு எங்கேயும் போகாத அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யாவும் சரின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிவிட்டு நேராக கோவிலுக்கு வந்து தீபா கிட்ட ஏய் இங்கே தான் இருக்கியாடி, சரி வா போகலாம், பரிகாரத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபாவும் பார்த்தீங்கன்னா காரில் வந்து உட்காந்துருவாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே கார்த்திக் தீபாவை தேடி எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருப்பாங்க. அப்போ தீபாவை ஸ்டார்டிங்கில் பார்த்தது, நெருப்புல இருந்து கார்த்திகை காப்பாற்றினது, அதுக்கப்புறம் தீபாவோட நினைவுகள் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா ராஜா கார்த்திக்கிட்ட நீ ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்க, என்ன மாப்பிள்ள அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு தீபா எங்கே போனாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு தான் போவாங்க, மார்க்கெட் போனால் கூட எனக்கு கால் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட நான் அடிக்கடி கால் பண்ணி பேசிகிட்டே தான் இருப்பேன், ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக தீபா எனக்கு கால் பண்ணவே இல்லை, அவங்கக்கிட்ட நான் பேசவே இல்லை, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்டால் ராஜா வந்துட்டு மாப்பிள்ளை நீ குழப்பத்தில் இருக்க, இந்த மாதிரி நீ கார் ஓட்டுறதும் சரியில்லை, நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, கண்டிப்பாக உங்ககிட்ட தீபா எதனா சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க, நீ அப்போ குழப்பத்தில் இருந்ததுனால கவனிக்காமல் விட்டுருப்ப, அவங்க உங்ககிட்ட பேசினதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தீபா வந்து பரிகாரம் பண்ண போகிறேன்னு சொன்னதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துட்டு ஆமாம் மாப்பிள்ளை எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு, தீபா வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக போகிறேன்னு வந்து ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் அதை நான் சரியாக கவனிக்கல அப்படின்வாங்க. அதை கேட்ட ராஜாவும் பாத்தியா மாப்பிள்ளை உங்ககிட்ட வந்து தீபா சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, நீ தான் கவனிக்காமல் விட்டுட்ட, சரி அவங்க எங்கே போகிறாங்கன்றது உனக்கு தெரியுமா அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக் எனக்கு தெரியாது சொன்ன உடனே சரி வேறு யாருக்குன்னா தெரியுமான்னு கால் பண்ணி கேளு அப்படின்வாங்க. கார்த்திக்கும் மைத்லிக்கு கால் பண்ணுவாங்க. மைத்லி கார்த்திக்கிட்ட தீபா கிடச்சிட்டாளா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்து இன்னும் தீபா கிடைக்கவே இல்லை, அவளை பற்றி வந்து உங்ககிட்ட கேட்கணும் தான் கால் பண்ணேன், தீபா எதனா பரிகாரம் பண்ணுறதா வந்து சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட மைத்லியா ஆமாம் தீபா கிட்ட வந்து ஒரு சாமியாரை பற்றி சொல்லியிருந்தேன், அவர்கிட்ட போய் நம்ம எந்த ஆசீர்வாதம் வாங்கினாலும் அவர் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், அவள் அத்தையை நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, அதனால தான் நான் வந்து அவகிட்ட வந்து அந்த சாமியாரை பற்றி சொன்னேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் சரி அந்த சாமியார் எங்கே இருக்காருன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மைத்லி வந்துட்டு அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவர் செங்கல்பட்டு பக்கத்தில் எங்கே இருக்காருந்தா, ஆனால் அவரை நான் போய் பார்த்ததில்லை, எங்கே இருக்காரோன்னு எனக்கு தெரியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. ராஜா வந்துட்டு என்ன மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுதா, யார்கிட்ட பேசினேன் அப்படின்வாங்க. கார்த்திக் வந்து தீபாவோட அன்னிக்கிட்ட தான் பேசினேன், ஆனால் செங்கல்பட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு சாமியாரை தான் போய் பார்க்க போயிருக்காங்க தீபா, ஆனால் எந்த இடம்ன்றது சரியாக தெரியல அப்படின்வாங்க. அதுக்கு ராஜா வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல ஒரு அம்மன் கோவில் தெரியும், அந்த கோவிலுக்கு போனால் நம்ம அங்கே விசாரிச்சுட்டு போயிடலாம் மாப்பிள்ள அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா காரில் போயிட்டு இருக்கும்போது கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ரம்யா தீபா கிட்ட என்னடி நான் உன்னை கோவிலை தேடி வந்து எவ்வளோ சிரமம் அலைஞ்சிட்டு இருந்தோம் தெரியுமா, அதுவும் இல்லாமல் கார்த்திகா வந்துட்டு உன்னை தேடிட்டு வந்து போனார், அப்போவும் நீ யார் கண்ணிலையும் படவே இல்லை, உன்னை ஏதோ ஒரு சாமியார் பொம்பளை வந்து கூப்பிட்டு போனதா சொன்னாங்க, ரியா தான் வந்து உன்னை கூப்பிட்டு போயிருப்பான்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அந்த மாதிரியும் எதுவுமே நடக்கவே இல்லை, உன்னை கூப்பிட்டு போன சாமியார் லேடி யாருடி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு அப்படியா, அப்பெல்லாம் யாருமே இல்லையே, நான் கோவிலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு என்ன இவ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா, சின்னதாக இவகிட்ட ஒரு மாற்றமும் தெரியுது, எப்படி இவகிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, சரி நம்ம நூல் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட இங்கே பாரு, நீ வந்து இந்த பரிகாரத்தை பண்ண வேண்டாம், உனக்கு பதில் நான் வேணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே தீபா வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீ எதுக்காக பண்ணணும், என்னோட அத்தைக்காக நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு இல்லடி, அந்த பரிகாரத்தை பண்ணும்போது உன்னோட உயிருக்கு எதனா ஆபத்தாயிடுச்சுன்னா அதனால தேவையில்லாத பிரச்சனை வரும், அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களால ஏற்றுக்க முடியுமா அப்படின்வாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு இது மட்டும்தான் காரணமாக, வேறு எதனா இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யாவும் இன்னொரு காரணமும் இருக்குது, உன்னோட அத்தையோட கல்யாண நாள்ல பார்த்தேன், உன்னை வந்துட்டு எந்த அளவுக்கு எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அந்த குடும்பத்துக்கே நீ ஒரு செல்ல புள்ள மாதிரி இருக்கு, அப்படி இருக்கும்போது நீ வந்து பரிகாரம் பண்ணி உன்னோட உயிருக்கு எதனா ஆபத்து வந்துடுச்சுன்னா கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரு, அதை உன்னோட குடும்பத்தால் தாங்கிக்க முடியுமா, எனக்குன்னா யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன், என்னை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் நம்ம யாருக்குன்னா ஹெல்ப் பண்ண மாட்டோமா, முடியலைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குன்னு வந்துட்டு நம்ம எதனா உதவி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உன்னோட உயிருக்கு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சோம் நான் எப்படி விடுவேன், அதனால இந்த பரிகாரத்தை நானே பண்ணட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபாவும் சரி நீயே பண்ணு அப்படின்வாங்க. அது கேட்டால் ரம்யா வந்துட்டு என்ன இவகிட்ட சும்மா கேட்டால் இவ நம்மளே பண்ண சொல்லிட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தீபா பார்த்தீங்கன்னா சுய நினைவுக்கு வந்து ரம்யா கிட்ட என்னடி என்கிட்ட எதனா சொன்னியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யாவும் ஆமாண்டி உனக்கு பதில் இந்த பரிகாரத்தை நான் பண்ணட்டுமான்னு கேட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீ எப்படி பண்ணுவ, என்னோட அத்தைக்காக நான் பண்ணணும், அதுவும் இல்லாமல் எங்கள் அத்தை குணமாகி வரணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த பரிகாரத்தையே பண்ண போகிறேன், அப்போ தான் நான் கழட்டி வச்ச தாலியை எங்கள் அத்தை எடுத்து கொடுத்து எங்கள் வீட்டுக்காரர் அதை என் கழுத்தில் கழட்டுவார், அப்படி இருக்கும்போது இதை நான் பண்ணாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரம்யாவும் சரிடி இந்த பரிகாரத்தை நீயே பண்ணுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு நீ இதோட உயிரோட வரப்போகிறதில்ல, அப்படியே இந்த ஆத்தோடவே அடிச்சுட்டு போக போகிற அப்படின்னு வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் கால் பண்ணுவாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரை நிறுத்திட்டு வெளியே போயிட்டு சொல்லுங்கள் கார்த்திக் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக்கும் வந்து தீபா பற்றி உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நானும் அவளை தேடிட்டு தான் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து ரம்யா சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு இல்லை தீபா செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க, அவங்க உங்ககிட்ட பரிகாரத்தை பற்றி எதனா சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு இல்லை அந்த மாதிரி எதுவுமே அவள் என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துக்கு நானும் வரேன். ஏன்னா தீபா என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லை, அவள் எங்கே இருக்கான்றதை நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க. அதை கேட்ட கார்த்திகா சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. ரம்யா காருக்குள்ளே வந்து உட்காருவாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா கிட்டே, என்னடி நீ வந்துட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட தான் பேசுனியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரம்யாவுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை என்னோடய வீட்டுக்கார் வந்து டெய்லி எனக்கு கால் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ என்னோடய ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்கா, அவர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே கால் பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி உனக்கும் கால் பண்ணியிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு, இல்லை இல்லை எனக்கு பிஸ்னஸ் கால் வந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு கார்த்திக்கும் தீபாவை தேட ஆரம்பிச்சிட்டாரு. கார்த்திக் கண்ணில் மாட்டுறதுக்குள்ளே இந்த தீபாவை நம்ம போட்டு தள்ளினோம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா கிட்ட, நான் வேணா எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒரு வாட்டி கால் பண்ணட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ரம்யா அப்படியே ஷாக்காகி பார்ப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.